மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு முதலீட்டாளருக்கும் நிறைய சந்தேகங்கள் வரும். Personal Finance ஐ பற்றி, மியூச்சுவல் ஃபண்ட்ஸை பற்றி, டெட் இன்வெஸ்டிங்கை பற்றி, கோல்டை பற்றி, சில்வரை பற்றி, பிஎம்எஸ்ஸை பற்றி, இண்டெக்ஸை பற்றி, போர்ட்ஃபோலியோ எப்படி உருவாக்குவது அப்படிங்கிறத பற்றி, நாம் எப்படி ஒரு பெட்டர் இன்வெஸ்டர் ஆகிறதுன்றத பற்றி, இப்படி பல கேள்விகள் உங்களுக்கு வரும். இந்த கேள்விகளுக்கு ஈஸியாக விடை கிடைப்பது இல்லை என்று பலர் நம்மிடம் சொல்கிறார்கள். உங்களுக்காகவே Ask M2W Anything அப்படின்னு ஒரு ஹெல்ப்லைன் ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேள்விகளை நீங்கள் அந்த ஹெல்ப்லைன் மூலமாக எங்ககிட்ட நேரடியாக கேட்கலாம். நாங்கள் உங்களுக்கு பதில்களை கொடுப்போம். இந்த ஹெல்ப்லைன் ஆரம்பித்து கிட்டத்தட்ட 2 வாரம் ஆகுது. சில நண்பர்கள் இதை யூஸ் பண்ணுறாங்க. இன்னும் நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மார்க்கெட் இறங்க இறங்க உங்களுடைய கான்ஃபிடென்ஸை நீங்கள் மெயின்டைன் பண்ணணும், வளர்க்க வேண்டும், முதலீடில் ஜெயிக்க வேண்டும். அதற்காக தான் இந்த ஹெல்ப்லைன். வாங்க ஹெல்ப்லைன் மூலமாக பேசலாம்.
Welcome to உரையாடல் by Muthaleetukalam. இப்போது இந்த வீடியோட PART- 2வில் நம்ம இருக்கோம். எனக்கு இன்னும் சில கேள்விகள்லாம் இருக்குது. அண்ட் சார் ரொம்ப சுவாரஸ்யமாக பதில் சொல்லிட்டுருக்காரு. அந்த கேள்விகளுக்கு நான் சுவாரஸ்யமான பதில் ரொம்ப எதிர்பார்க்குறேன். So hi sir. Sir, உங்கள் 30ல் அப்போ தான் நீங்கள் உங்களோட ஃபஸ்ட் மைல்ஸ்டோன் அட்டைன் பண்ணீங்களா? அந்த அவர் ஃபர்ஸ்ட் 1 crore நீங்கள் ரீச் பண்ணீங்களா? ஆர் எப்போ நீங்கள் ரீச் பண்ணீங்க sir? And how did you feel about it?
நான் 30 இயர்ஸ்ல 1 crore reach பண்ணிட்டேன்.
Okay okay அப்போ ஓகே
அப்போ அது இன்னை வேல்யூ ரொம்ப அதிகம்னு வச்சுக்கோங்க. பட் முடிஞ்சுது. ஏன்னா அப்போ Economy அவ்வளோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுத்து, இன்னைக்கு மாதிரி இல்லை. இன்னைக்கு Economy ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குதுன்னு நினைச்சிட்டு இருக்காங்க பீப்புள். தப்பு அது. Economy வந்து ரொம்ப ஸ்பெகுலேட்டிவா இருக்கு இன்னைக்கு. உதாரணத்துக்கு இந்த எஸ்எம்இ ஸ்மால் கேப் வேல்யூவேஷன்லாம் அந்த காலகட்டத்தில் இருந்த வேல்யூவேஷனோட இன்னைக்கு வந்து கிட்டத்தட்ட 10ல இருந்து 15 மடங்கு அதிகமா இருக்கு பிஇ ரேஷியோலாம். புரிஞ்சுங்க. அப்பெல்லாம் வந்து 2 PE, 3 PE, 1 PE, 4 PE இருந்தது. இன்னைக்கு நீங்க அதே மாதிரி கம்பெனிஸ்க்கு நீங்க 20, 30, 40, 50ன்னு கொடுக்குறீங்க. Right? So it is safer to take risk in that period. It is not as safe now to take the same risk. அந்த சுச்சுவேஷன் அந்த அளவுக்கு எல்லாமே மாறி போச்சு. ஸோ நான் 1 crore worth portfolio build பண்ண முடிஞ்சது அன்னைக்குனாக்கா லோ வேல்யூவேஷன் ஸ்டாக்ஸை வச்சுட்டு 1 crore, புரிஞ்சுங்க. அதனால்தான் அது இன்றைய மதிப்புல வந்து ரொம்ப அதிகம் அப்படின்னு நான் சொல்றேன்.
ஓகே. ஸோ எப்படி ஃபீல் ஆச்சு சார் ஃபர்ஸ்ட் 1 crore reach ஆனப்போ?
See, any goal you expect a lot till you reach. ஏதோ ஒரு காரோ ஒரு பர்டிகுலர் பைக்கோ நீ வாங்கணும்னு நினைக்கிறேன். அது வாங்குற வரைக்கும் உனக்கு பயங்கர எக்ஸைட்மெண்ட், எக்ஸ்பெக்டேஷன். ஆனா அதை வாங்கினதுக்கு அப்புறம் அது நார்மல் ஆயிடுது. ஆமா இருக்கு, என்ன இப்போ அந்த மாதிரி அடுத்து என்ன பண்ணலாம்னு யோசிக்க ஆரம்பிச்சு. அதே தான் ஒரு கோல் வர்றதுக்கு வரைக்கும் எக்ஸைட்மெண்ட் இருக்கு. கோலை ரீச் பண்ணோடனே ஓகே நம்ம அடுத்து எங்க போறோம், இமீடியட் கொஸ்டின்.
You want to know what should be your next goal once you achieve one goal. அதுதான் நார்மல், அதுதான் எல்லாருக்கும் வரும்.
Sir, next, now we are reaching 35 years. So அந்த ஏஜில் வந்து ஜென்ரலாக people will have family, right? Family commitments கொஞ்சம் ஜாஸ்தியாகும், ரைட்? ஸோ அப்படி இருக்கும்போது coming to your life again, அங்கே வந்து did it affect or did it change any perspective in the financial world for you?
See, என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஃபேமிலிக்கு கொடுக்க வேண்டிய இடத்துல ஃபேமிலி இல்லை. But I had to create wealth out of whatever little investments the family had. So that pressure was there. So இவன் கையை விட்டு கொடுக்க வேணாம், ஆனால் அங்கே கொஞ்சம் தான் பணம் இருக்குது, அந்த பணத்தை நம்ம வந்து பெருசாக்கி ஆகணும். அந்த ப்ரெஷர் இருந்தது.
Okay
See, in some form other everybody comes under pressure. If you have lot of money, you have to ensure that you don't lose the money. You have to protect the money. Then after protecting, எப்படி வளர்க்கலான்னு நம்ம பார்க்கணும். அது அடுத்த டியூட்டி. எல்லா நேரத்துலையும் பணத்தை சரியான இடத்துல வச்சிருக்கோமா இன்வெஸ்ட்மெண்ட்லன்னு பார்க்கணும், தப்பாயிடக்கூடாது. அது அடுத்த பாயிண்ட். ஸோ இந்த மாதிரி சில ஆப்ஜெக்டிவ்ஸ் எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். எனக்கு எந்த குறிக்கோளும் இல்லைப்பா, மைண்ட்ல எந்த கோலும் இல்லை அப்படின்னு நம்ம இருக்கவே முடியாது. எல்லா நேரத்துலையும் ஏதாவது ஒன்று இருந்துட்டு இருக்கும்.
சார், சேம் அந்த ஏஜ் ஆஃப் 35 இப்போ நிறைய பேர் பண்ணுற தப்புன்னு சொல்ல மாட்டேன். ஆனால் அவங்க பெர்ஸ்பெக்டிவ் என்னன்னா, ஓகே இந்த ஏஜ் வந்துட்டு எனக்கு ஃபேமிலி வந்துருச்சு, இப்போ நான் வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் யூலிப் பாலிசி போகிறேன், இல்லை வந்து ஒரு என்டோமெண்ட் பாலிசி மாதிரி போகிறேன், எனக்கு இன்சூரன்ஸ் வேணாம், அந்த பணத்தை நான் எடுத்து இன்வெஸ்டே பண்ண ஆரம்பிச்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து உங்கள் அட்வைஸ் எதாவது கொடுக்க முடியுமா சார்?
சி, யூலிப் வந்து யாருக்காக? ULIP is for people who already have lot of wealth, who want tax efficient returns. இதான் ஒரிஜினல் யூலிப் உடைய கான்செப்ட். இப்போ அந்த கவர்மெண்ட் வந்து நிறைய சலுகைகளை எடுத்துட்டாங்க. ஸோ இன்னைக்கு யூலிப்ல உங்களுக்கு எக்ஸம்ஷன் கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டே ரொம்ப கம்மி. ஸோ யூலிப்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கான ஒரு பெரிய ரீசன் இப்போ குறைஞ்சு போச்சு.
Okay sir.
That's what I think.
Okay
So உங்களுடைய கோல்ஸுக்கு யூலிப்லலாம் போட்டு நீங்கள் பணத்தை பெருக்க வேண்டிய அவசியமே இல்லை. வெறும் ஷேர்ஸில் நீங்கள் டைரெக்டாகவே இன்வெஸ்ட் பண்ணலாம், அல்லது மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம்.
okay sir.
It's cheaper.
Okay sir. So அதோட ஃபாலோ அப் கொஷின் என்னென்னா வந்து, அப்போது சில்ட்ரனுக்கான, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் எனக்கு சில்ட்ரனுக்காகனா அவங்களுக்கு நான் right mode of investment or சேவிங்கிறது நான் எதை சூஸ் பண்ணிக்கலாம்?
சில்ட்ரனுக்கு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் பெஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும். That is the best one. Mutual fund தான் பெஸ்ட் மீடியம். ஏன்னா அதில் நிறைய வெரைட்டி இருக்குது, சில்ட்ரனுக்குன்னு ப்ராடக்ட்ஸ் இருக்குது, லோ ரிஸ்க் அப்பிடைட் ப்ராடக்ட்ஸ் இருக்குது, லோ வாலட்டிலிட்டி ப்ராடக்ட்ஸ் இருக்குது, நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ சில்ட்ரனுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறது டெஃபினட்டாக மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து ஓரளவு டீசெண்டாக செலக்ட் பண்ணோம்னாக்கா லாஸ் வராமல் பார்த்து அவங்கள தொடர்ந்து வளர்த்துக்கிட்டே போகலாம். இப்போ நானே அதை என்னோட சில்ட்ரனுக்கு 2009லேருந்து பண்ணியிருக்கேன். எல்லாருமே கிட்டத்தட்ட ஒரு நல்ல அமௌண்ட்டை வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மூலமாகவே ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க.
Okay
அவங்களுக்கு டைரக்ட் ஸ்டாக் அக்கௌண்ட்டே நான் இன்னி வரைக்கும் ஓப்பன் பண்ணல.
okay okay
So it is possible. அந்த மாதிரி ஒரு ஃபோக்கஸ் தான் நம்ம பண்ண முடியும் தான் நான் நினைக்கிறேன்.
சார், இப்போ 40 to 50 years அந்த கேட்டகரி போகலாம். ஃபயர் பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன sir? Financial independence, retire early.
See, Financial independence is one thing. It's always good to achieve financial independence soon. எவ்வளோக்கு எவ்வளோ சீக்கிரமாக அச்சீவ் பண்ண முடியுதோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. என்னை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி 15 to 20 இயர்ஸில் ஒருத்தர்னால ஃபினான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை அச்சீவ் பண்ண முடியும். ஸோ ப்ராபப்ளி ஒரு 22ல் வேலை பண்ண ஆரம்பித்தா 37 to 42ல் ஃபைனான்ஷியல் இண்டிபெண்டன்ஸை அச்சீவ் பண்ண முடியும். இந்த ரிட்டையரிங் ஏர்லி கான்செப்ட் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு நிகழ்காலத்தில் இருக்கிற ஒர்க் ஸ்ட்ரெஸ்னால தோணுது. எப்படி அவங்க ஒர்க்கை என்ஜாயபிளாக பண்ணணுன்றதே பல பேருக்கு தெரியறதில்லை. நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், இந்த மாதிரி ரொம்ப சீக்கிரம் ரிட்டையர் ஆகணும்னு சொன்னவங்க அந்த ரிட்டையர்மெண்ட்னால இன்னும் அதிகமாக போர் ஆயிடுறாங்க. ஸோ 40 இயர்ஸ்ல எனக்கு இன்ஃபோசிஸ்லேருந்து ரிட்டையர் ஆனவங்களாம் இருக்காங்க, நிறைய பேர் தெரியும் எனக்கு. அவங்களுக்கு இப்போதான் 55 ஆகுது. ஆனால் இந்த 15 இயர்ஸ்ல அவங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 25 இயர்ஸ் ஓல்ட் ஆயிட்டாங்க பார்க்கறதுக்கு. ஹெல்த்தும் அவ்வளோ கிரேட்டா இல்லை. ஏன்னா they've nothing to do every day, ஆக்டிவிட்டியே கிடையாது, right? So unless you are having lot of activity to do, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ரிட்டையரிங் ஏர்லிங்கிற கான்செப்டே வந்து அவ்வளோ நல்ல கான்செப்டே கிடையாது. இன்ஸ்டெட் நீங்க you can choose what work you want to do once you reach financial independence. Okay, you can choose to do only what work that gives you both remuneration and satisfaction. வேண்டாத வேலையை நீங்க விட்டுடலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு கன்சல்டிங் ஓரியன்டா போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அல்லது Business பண்ணா, நிறைய Business பண்ண நான் பார்த்திருக்கேன், எனக்கு இந்த மாதிரி கஸ்டமர் தான் வேணும், இந்த மாதிரி கஸ்டமரோட தான் நான் வேலை பண்ண போறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேஜுக்கு மேல தங்க Business வந்து சுருக்கிக்குவாங்க. குவாலிட்டி Business பண்ணுவாங்க, நல்லா சம்பாதிப்பாங்க. அட் the same time அவங்களுடைய லைஃப் வந்து நல்ல ஒரு ஆரோக்கியமானதா இருக்கும். அவங்களுடைய ஒர்க் லைஃப் பேலன்ஸ்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். So wanting a work life balance is different from FIRE. Financial independence should allow you to establish the work life balance that gives you happiness. Whereas retiring early may not necessarily give you happiness. முக்கால்வாசி பேர் நான் பார்த்த வரைக்கும் சொல்றேன், the early retirees have not really done well with themselves. They are not happy either after some time. So அவங்களுடைய சோசியல் எஸ்டீம் குறைஞ்சு போயிடுது. அவங்க வீட்டிலேயே நீ சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி எல்லாம் வந்து பேச்செல்லாம் கேட்கறதெல்லாம் அவங்களுக்கு வந்து ரொம்ப it gives a different effect, வேற மாதிரி ஒரு பாதிப்பு உருவாக்குது. ஸோ இதெல்லாம் ஒருத்தர் வந்து யோசிக்கணுங்கிறது தான் என்னுடைய point of. So financial இண்டிபெண்டன்ஸை டெஃபினட்டா ஒரு 15 to 20 இயர்ஸ்ல ஒருத்தர்னால அச்சீவ் பண்ண முடியும். ப்ரொவைடட் அதுக்கு நீங்க வந்து எஃபர்ட் எடுக்கணும்.
Right sir. So next question வந்து இப்போது சில பேர், ரொம்ப குறிப்பிட்ட சில பேர் வந்து அவங்க ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருப்பாங்க அண்ட் கொஞ்சம் காலம் ஆயிருக்கும் அது. அண்ட் அவங்க பேட் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அதை ஃபிகர் அவுட் பண்ணதுக்கப்புறம் கூட they still want to stick to it because of the time and efforts they put into it, right? Bad investments, it can be anything sir. For example, having ULIP policy, நான் ரொம்ப வருஷம் இப்போ பே பண்ணிட்டேன் சார், அது இருக்கட்டும் தான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்கிறதாகட்டும், ஆர் வந்து அவங்க ஐடியாலஜியை மாற்றிக்காம ஆர் அவங்க அப்டேட் பண்ணிக்காம சேம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அவங்க கண்டினியூ பண்ணுறதாகட்டும். ஸோ What is that you can tell them, sir?
See, time will not correct a mistake. இன்வெஸ்ட்மெண்ட்டோட first principle இது. தப்பா எடுத்த டெசிஷனு காலம் சரி பண்ணாது, நாம தான் சரி பண்ணணும். ஐயோ எனக்கு ஏற்கனவே இவ்வளவு நாள் போயிடுச்சுன்னா அட்லீஸ்ட் இதுக்கு மேல கால வரை இல்லாம நீங்க வந்து வேற ஒரு பெட்டர் பாத்தை எடுக்க பார்க்கணும். ஏன்னா எடுக்கிற பணத்தை எடுத்து ஒரு 5 இயர்ஸ் போட்டா கூட அந்த பணம் திருப்பி வளர்ந்துரும்னா நீங்க அந்த வாய்ப்பை இழக்கக்கூடாது. 10 இயர்ஸ் போட்டா இன்னும் பெட்டர் பிளேஸுக்கு போவீங்கன்னா அந்த மாதிரி ஒரு இடத்துக்கு நீங்க ஷிஃப்ட் பண்ணணும். ஸோ அந்த ஷிஃப்ட்டை நீங்க பண்ணாம எவ்வளவுக்கு எவ்வளவு காலம் தாழ்த்துறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்கு வந்து விளைவுகள் இன்னும் அதிகமாயிட்டே தான் போகும். So it is important that you walk out of a mistake. Once somebody makes it very clear to you that you have made an investment mistake, see how best you can come out of it with the minimal damage. You can never come out with no damage. Damage இல்லாம வெளில வர முடியாது. மினிமல் டேமேஜோட வெளியே வந்துட்டு அந்த வெளியே வந்த பிறகு அந்த பணத்தை வச்சுக்கிட்டு எப்படி இன்னும் ஒரு பெட்டர் பிளேஸுக்கு போறது, எவ்வளவு சீக்கிரம் போக முடியும்னு ஒரு ரியலிஸ்டிக் அசஸ்மெண்ட் வச்சுட்டு அந்த பாதையில போகணும். சும்மா தப்பான பாதையில இன்னும் தூரம் போய்கிட்டே இருந்தா திடீர்னு உங்களுக்கு ஒரு நல்ல இடம் வந்துடாது. அதெல்லாம் வந்து ட்ரீம்ல தான் நடக்கும், பணத்தோட நடக்கவே நடக்காது. Wrong products never take you to the right places. So எப்ப நீங்க ஒரு தப்பான ஃபினான்ஷியல் ப்ராடக்ட்டை வாங்குறீங்களோ நிச்சயமா நீங்க அந்த ப்ராடக்ட்டை வச்சுட்டு ஒரு சரியான இடத்துக்கு போய் சேரவே முடியாது. அந்த புரிதலும் உங்களுடைய ரியலைசேஷன் வந்துருச்சுன்னா ஐயோ இது தப்புன்னு அந்த இடத்துல நீங்க வந்து திரும்ப you to walk back only, you cannot walk forward. இந்த ஒரு சிம்பிளான பாயிண்ட்டை நிறைய பேர் புரிஞ்சுக்கிறதே இல்லை. ஃபர்ஸ்ட் தானே போய் எங்கெங்கேயோ போய் அவசரப்பட்டு வாங்கி மிஸ்டேக் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த மிஸ்டேக் தானே கரெக்ட் ஆயிடும்னு நினைக்கிறாங்க. ரெண்டு தானேயும் it is not going to happen. தானாக எதுவுமே நடக்காது, நாம தான் நடக்க வைக்கணும் சரியா.
சார், இப்போது இன்னும் ஃபர்தர் ஏஜ் போனால் sir, for example 50 and plus. So 50 and plus வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் நிறைய பேர் ரிட்டையர் ஆயிருப்பாங்க, ஆர் வந்து they'll be இந்த ஏஜ் ஆஃப் ரிட்டையரிங். ஸோ அப்படி இருக்கப்ப வந்து அவங்க என்ன மிக்ஸ் ஆஃப் அசெட் ப்ரொபோஷனில் ரிட்டையர் ஆனால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் சார். ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய பேர் ஆரம்பிக்கும் போது நம்ம ஏர்லியர் பார்த்த கொஸ்டினில் வந்து ரியல் எஸ்டேட்டில் சில பேர் ஆரம்பிப்பாங்க, ரைட்? சில பேர் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் ஆரம்பிப்பாங்க. அப்படி இருக்கும்போது எனக்கு எந்த ப்ரொபோஷனில் ஒரு அசெட் மிக்ஸ் இருந்துச்சுன்னா I'm well off or I'm in a better situation?
Retirement நெருங்க நெருங்க உங்களுடைய ரிஸ்க் அப்பிடைட் எப்படி இருக்குன்னு பார்க்கணும், ரிஸ்க் ப்ரொஃபைல் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ரெண்டு வேற. ரிஸ்க் அப்பிடைட் நீங்க ரிஸ்க் எடுக்க விரும்பக்கூடிய அளவீடு, ரிஸ்க் ப்ரொஃபைல் உங்களுடைய நிதி நிலைமை உங்களை அலோவ் பண்ற அளவீடு. ரிஸ்க் ப்ரொஃபைல் தான் முதல், அதுக்கப்புறம் தான் ரிஸ்க் அப்பிடைட். உங்களுக்கு ஹை ரிஸ்க் அப்பிடைட் இருக்கலாம். ஓ நான் எல்லாம் பண்ணுவேன், ரிட்டையர் ஆயிட்டு நான் பயங்கரமா ரிஸ்க் எடுக்க போறேன் நீங்க நினைக்கலாம். ஆனா உங்க ரிஸ்க் ப்ரொஃபைல் அதை அனுமதிக்கலைன்னா நீங்க அதை எடுக்கக்கூடாது. ஸோ க்ளோசர் டு ரிட்டையர்மெண்ட் உங்க ரிஸ்க் ப்ரொஃபைலோட ரொம்ப டைட்லி அலைன்டா தான் நீங்க இன்வெஸ்ட் பண்ண முடியும். உங்களுக்கு வந்து மார்ஜின் ஆஃப் எரரே கிடையாது. ஸோ அப்ப நீங்க என்ன பண்ண முடியும், உங்க இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் எல்லாம் உங்க ரிஸ்க் ப்ரொஃபைலுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கணும் ஃபர்ஸ்ட்.
அண்ட் அதுல இருந்து என்ன ரிட்டர்ன் வரும்னு ஒரு அளவை வந்து நீங்க எஸ்டிமேட் பண்ணணும். ஒருவேளை ரிட்டர்ன் ரொம்ப கம்மியா இருந்தா கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து அந்த ரிட்டர்ன் எப்படி ஒரு டீசென்ட் லெவலுக்கு உயர்த்துவதுன்னு யோசிக்கணும். ரொம்ப ஹை ரிஸ்க் இருக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ்ல நீங்க இருக்க முடியுமா அல்லது வெளியேறணுமாங்கிறது உங்களுடைய வருங்கால பிளான்ஸை பத்தி பொறுத்துனது. ஸோ சப்போஸ் நீங்க வந்து திருப்பி ஒரு கன்சல்டிங் ஜாப்ல போக போறீங்க, உங்களுக்கு கொஞ்சம் பணம் வர போறதா நீங்க வந்து ஹையர் ரிஸ்க் ப்ராடக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணலாம். இல்ல இல்ல நான் இந்த பணத்தை தான் நம்பியிருக்கேன், எனக்கு இது வந்தாதான் மந்த்லி ஒரு நல்ல லைஃபை லீட் பண்ண முடியும்னா அப்போ நீங்க நிச்சயமாக உங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை ரொம்ப கரெக்டாகவும் ரொம்ப ப்ரிசைஸாகவும் ரொம்ப ஃபோக்கஸ்டாகவும் மாற்றி அமைக்கணும். அப்படி மாற்றி அமைக்கும் போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ் வந்து நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட்டாக இருக்க வேண்டும் அல்லது பெட்டரா இருக்கணும். இதுதான் உங்களுடைய தனிப்பட்ட பொறுப்பு. இது அவ்வளோ ஈஸி கிடையாது, பட் எல்லாரும் இதை பண்ணி தான் ஆகணும்.
சரி சார். சார், இதுலேயே இன்னொரு ஃபாலோ கொஷின். இதில் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ஃபினான்ஷியல் அசட்ஸ் இந்த மாதிரி அதுதான் ஜாஸ்தி இருக்கணும், ஆர் ஃபிக்ஸ்ட் அசட் தான் ஜாஸ்தி இருக்கணும், ஸோ that fixed asset உங்களுக்கு பாசிவ் இன்கம் வரும் அப்படின்ற மாதிரி ஒரு டாக் இருக்கு இல்லையா? அதில் you want to comment something?
Fixed அசெட்டுக்கு வரக்கூடிய ரெண்டல் ஈல்ட்ஸ் வந்து 2%க்கு மேல கிடையாது இன்னைக்கு இந்தியாவில். ரொம்ப குறைவான இடங்கள்ல தான் ஹையர் ஈல்டு வருது. ஃபினான்ஷியல் அசெட்ல 8ல இருந்து 10% எப்படியும் பண்ணிடுவீங்க. மேபி கொஞ்சம் கரெக்டான ஸ்ட்ராட்டஜியோட பண்ணா மேபி 12 to 15 கூட பண்ண முடியும். ஸோ நேச்சுரலி உங்களுக்கு ஃபிக்ஸட் அசெட்ல இன்வெஸ்ட் பண்றதோட ஃபைனான்சியல் அசெட்ல இன்வெஸ்ட் பண்றது பெட்டர் இந்திய காலச்சூழல்ல. பிளஸ் லிக்விடிட்டி அதிகமா இருக்கு. ஸோ எப்போ வேணா நீங்க பணத்தை எடுக்கக்கூடிய நிறைய ஃபைனான்சியல் அசெட்ஸும் இருக்கு. ஸோ லிக்விடிட்டி பேஸ் பண்ணி, உங்களுடைய ரிட்டர்ன் எக்ஸ்பெக்டேஷனை பேஸ் பண்ணி, உங்க ரிஸ்க் ப்ரொஃபைலை பேஸ் பண்ணி ஒரு ஃபைனான்சியல் ப்ராடக்டை நீங்க தேர்ந்தெடுக்கலாம். அல்லது சில ஃபைனான்சியல் ப்ராடக்ட்ஸை தேர்ந்தெடுத்து அதை ஒரு குவியலாக, ஒரு போர்ட்ஃபோலியோவாக உருவாக்கி அந்த போர்ட்ஃபோலியோட நீங்க டிராவல் பண்ணணும்.
சரி சார். சார், சில பர்சனல் கொஷின்ஸ் கேட்கலாம். Right sir. Sir, actually இப்போது நான் பார்த்து அட்மையர் பண்ண உங்ககிட்ட ஒரு விஷயம் வந்து ரொம்ப குறிப்பாக சொல்லணும்னா வந்து உங்கள் அட்டென்ஷன் உங்கள் ஃபோக்கஸ். ஃபார் எக்ஸாம்பிள் வேற ஒருத்தவங்க எங்கேயாவது பேசிட்டு இருக்கிற விஷயத்துக்கு நீங்கள் பதில் சொல்லுவீங்க, நீங்கள் அந்த நேரத்தில் அதுக்கான அட்டென்ஷன் கொடுத்துருக்க மாட்டீங்க, பட் ஆனால் அதுக்கான பதில் உங்ககிட்ட இருந்து கரெக்டாக வரும். அது நேச்சுரலாக வருதா இல்லை நீங்கள் அதுக்கான do you do some exercise? How do?
No, see, when you do work, you must be very focused on what are the consequences of your work. Okay, ஒரு ஒரு டெசிஷனுக்கு என்ன விளைவுங்கிறத நீங்க யோசிக்கணும். எப்போ டெசிஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி. அப்போ உங்க டெசிஷன்ஸ் எல்லாம் கிளியரரா இருக்கும். ஓகே, இந்த முடிவு எடுத்தா இந்த கான்சிக்வன்ஸ் வருமா, இது இந்த இன்வெஸ்டருக்கு தாங்காது, ஸோ அந்த டெசிஷன் நம்ம எடுக்கக்கூடாது. இது மாதிரி நம்ம எலிமினேட் பண்ணும்போது நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன்ஸ் குறைவாகத்தான் இருக்கும், நல்ல டெசிஷனாகத்தான் இருக்கும். அந்த டெசிஷனோட நீங்க போக போறீங்க, ரைட்? இது இல்லாம ஒருத்தர் சும்மா அங்க இங்க கேட்டு ஒரு டெசிஷன் உங்கள்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாருனாக்கா நமக்கு அந்த டெசிஷனை வந்து அவர் எப்படி எடுத்திருப்பாருங்கிறத கணிக்க முடியணும். ஒரு மாதிரி வேடிக்கையா நீங்க சொன்ன மாதிரி எடுத்திருந்தா நம்ம சொல்லிடணும், இது வந்து சரியா நீங்கள் எடுக்கல இந்த டெசிஷனை, நீங்கள் இந்த டெசிஷன் நீங்கள் இப்படி தான் எடுக்கணும், இதான் எங்கள் வியூ, உங்கள் விருப்பம். ஃபோர்ஸ் பண்ண முடியாது, but we can tell them. So இந்த அப்ரோச் வந்து நான் ரொம்ப வருஷமா சாதாரண ஒரு 100 ஷேர் வாங்கின காலத்துலேருந்து பண்ணிட்டு இருக்கிறதுனால அது ஒரு ஹேபிட் ஆயிடுச்சு. It's part of the personality.
Sir, and உங்ககிட்ட நிறையா பேசினப்ப தெரிஞ்சுக்கிட்டேன் நீங்கள் நிறையா ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு. ஸோ நீங்கள் குறிப்பிட்டு போகணும்னு நினைக்கிற ஏதாவது பிளேஸ் இருக்கா, இல்லை மிஸ் பண்ணி சார் இப்போ வரைக்கும் போக முடியல அப்படின்னு பிளேஸ் ஏதாவது இருக்கா?
இப்போ நிறைய யூரோப்பில் நிறைய இடம் இருக்கு. என்னை பொறுத்த மட்டும் Austria, because it's very very important for western classical music, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஊர், நான் போனதில்லை.
Okay
அதே போல் நார்வே, ஸ்காண்டினேவியன் கண்ட்ரீஸ்லாம் போகலான்ற ஒரு ஐடியா இருக்குது, பட் போகல, இது வரைக்கும் போகல.
okay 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 okay
நிறைய பிளேசஸ் இருக்கு, ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்கு. Because நம்ம ட்ராவல் பண்ணால் பண்ணிகிட்டே இருக்கலாம். You have to have the time more than the other things. You have to have time. Time is difficult.
okay. And one last question sir. நான் கேள்விப்பட்ட இந்த மாதிரி நீங்கள் மூவி பஃப் அப்படின்னு. ஸோ லேட்டஸ்ட்டாக ஆர் நீங்கள் ரொம்ப ரசித்து பார்த்த ஏதாவது movie you can tell sir?
See, of late I have not been going to theatres, not many movies. So last I think I saw Amaran recently. But see, movies mostly now we are seeing only on OTT. A lot of movies, every day you see one movie, so it's not no more a என்ன சொல்றது, it's no more a rarity. Daily you can see a movie. It's more like a habit. You spend some time, 1 hour to relax, and then you retire for the day. So அப்படி ஒரு மூவி, ஒரு அவுட்டிங் அந்த மாதிரி கான்செப்ட் இப்போ இல்லை ஆக்சுவலாக. So it's just more of a pastime. You just sit and see for an hour something. Next day you see the half, like that. So it's become more a routine than a big pastime. So அது அப்படியே பார்க்கறது, என்ன நல்லா இருக்கும் நல்லா இல்லையோ பார்க்கறது. Not many films in Tamil are well made nowadays. So very rarely you see a good film. But otherwise I see a lot of Malayalam, other language. It's just time pass.
Sir, நான் கேட்ட கேள்வி எல்லாமே மோஸ்ட்டாக என் லைஃப்க்கு ஒத்து போகும். அண்ட் அப்படி தான் நான் கொஷின்ஸும் ஃப்ரேம் பண்ணேன். ஸோ ரொம்ப thanks sir. எனக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் கண்டிப்பாக இதெல்லாம் ஃபாலோ பண்ணுவேன். Thank you so much.